என்னோட நேம் ஜெயவிஷ்ணு பிரியா. நான் விருதுநகர்ல சங்கரலிங்கபுரம் கிராமத்துல இருந்து வந்திருக்கேன். நான் எம்ஏ பண்ணியிருக்கேன். எனக்கு மேரேஜ் ஆயிட்டேன். 2 வயசுல ஒரு குழந்தை இருக்கு. குழந்தைய வச்சுட்டு என்னால் வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. நிறைய இடத்துல இன்டர்வியூ போனேன். ஆனால் என்னோட ஒர்க் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும். அவ்வளோ நேரம் என் குழந்தைய வீட்டில் யார் பார்த்துப்பாங்கன்ற அந்த ஒரு காரணத்தினால என்னால் எங்கேயும் போக முடியல. அந்த நேரத்தில் எங்கள் பஞ்சாயத்து யூனியன் தலைவர் மூலமாக தான் nasscom ஃபவுண்டேஷன் ஹக்தர்ஷன் ஸ்கீம் பற்றி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. நானும் அங்கே போய் ஃபஸ்ட்டு பார்த்தேன். பார்க்கும்போது என்னால் பண்ண முடியுமா, போய் மக்கள்கிட்ட போய் நேரடியாக பேசி ஸ்கீம்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க நமக்கு அந்த டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டில் தான் இருந்தேன். அப்புறம் அவங்க கிட்ட இருந்து நிறையா ஸ்கீம்ஸ் எல்லாம் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நிறையா கற்றுக்கிட்டேன். அந்த ஸ்கீம்ஸ்லாம் போய் என்னோட மக்கள்கிட்ட என் வீட்டு பக்கத்துல இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். என்னை சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு என்னோட வில்லேஜ் மட்டும் நான் கவர் பண்ணேன். போன லாஸ்ட் இயர் இந்த ப்ராஜெக்ட் பண்ண ஆரம்பித்தேன். என்னோட வில்லேஜ் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். ஒரு 2-3 ஸ்கீம்ஸ் அவங்களுக்கு வந்து நான் பண்ணி கொடுத்தேன். சிஎம்சிகே ஸ்கீம்ஸ் வந்து அவங்க அப்டேட் பண்ணாமல் இருந்தாங்க. அந்த ஸ்கீமோடைய பெனிஃபிட் என்னன்னு தெரியாமல் இருந்தாங்க. அந்த ஸ்கீம் பற்றி அவங்களுக்கு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி போன ப்ராஜெக்டில் நிறைய பேருக்கு அப்டேட் பண்ணி கொடுத்தேன். நிறைய பேர் அதில் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் நிறையா பெனிஃபிட்டாக அடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னோட வில்லேஜ் பார்த்தீங்கன்னா சிவகாசி பக்கத்தில் இருக்கக்கூடிய சங்கரலிங்கபுரம் கிராமம். எங்கள் வில்லேஜை சுற்றி இருக்கிறது ஃபுல்லாக கிராக்கர்ஸ் கம்பெனிஸ், ஃபேக்ட்ரிஸ் இதாக இருக்கும். அவங்க எல்லாருமே வேலைக்கு போகக்கூடிய மக்கள் தான். காலையில 7 மணிக்கு போயிட்டு சாயந்தரம் 7 மணிக்கு வரக்கூடியவங்க தான். அவங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணணும்னாலும் இல்லை ஒரு பேன் ஐடியோ ஆதார்ல கரெக்ஷனோ எந்த ஐடி ப்ரூஃப்ல கரெக்ஷன் பண்ணணும்னாலும் அவங்க ஒரு இசேவை மையத்துக்கோ ப்ரௌசிங் சென்டருக்கோ தான் போய் பண்ணணும். ஆனா அவங்க ஒரு நாள் போயிட்டாங்கன்னா அவங்களுடைய அந்த ஒரு நாள் சேலரி அவங்களுக்கு போயிடும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலையில நான் என்னோட கேம்ப் மூலமா ஹக்தர்ஷன் nasscom ஃபவுண்டேஷன் டீம் மூலமா போய் அவங்களுக்கு ஒரு கேம்ப் மூலமா ஒரு அவேர்னஸ் பண்ணோம். பஞ்சாயத்து யூனியன் பிரசிடென்ட் அண்ட் கவுன்சிலருடைய பர்மிஷனோட தான் பண்ணோம். பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் அவங்களே என்னை தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஸ்கீம்லாம் எனக்கு பண்ணி கொடுங்க, ஒரு பேன் கார்டு எனக்கு பேன் கார்டு இல்லை பேன் கார்டு அப்ளை பண்ணி கொடுங்க, ஆயுஷ்மான் பாரத் கார்டு அப்ளை பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் நிறையா ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு. இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸு, அடல் பென்ஷன் ஸ்கீம்ஸு, ஆதார்ல நேம் கரெக்ஷனு, நான் ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்ணுறது, ரேஷன் கார்டில் நேம் டெலிட் பண்ணுறது, நேம் ஆட் பண்ணுறது, புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறது, அப்புறம் ஓட்டர் ஐடி, பேன் கார்டு புதுசாக நியூவாகவே அப்ளை பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் எனக்கு nasscom ஃபவுண்டேஷன்லேருந்து நிறைய ட்ரைனிங் பண்ணி கொடுத்தாங்க. அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் நான் அவங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அது போன ப்ராஜெக்ட்ல வந்து நான் வீடு வீடாக போய் எல்லார்கிட்டையும் போய் நான் பேசி ரெக்கமெண்ட் பண்ணி அப்படிதான் வாங்க வேண்டிய சூழ்நிலையா இருந்தது. ஆனா இந்த லாஸ்ட் 3 மந்த்ஸா பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மூலமா என் வில்லேஜ் மட்டும் இல்லாம என் வில்லேஜ் சுத்தி இருக்கக்கூடிய இப்போ ஒரு 4-5 வில்லேஜ்லயும் நான் இப்போ போய் ப்ராஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவங்க எனக்கு நல்லா ஹெல்ப் பண்றாங்க. நானும் அவங்களுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
எல்லா ப்ராஜெக்ட், எல்லா ஸ்கீமுமே நான் ஃப்ரீ காஸ்ட்டாக பண்ணி கொடுக்கறதுனால அவங்க இதில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க இதனால நிறைய பயனடைஞ்சிருக்காங்க. இதில் வர சேலரி எனக்கும் போதுமானதாக இருக்குது. என் ஃபேமிலியை ரன் பண்ணக்கூடியதாக இருக்குது. என் குழந்தையும் பார்த்துக்கிறேன். எனக்கு நான் ஃப்ரீயாக இருக்கிற டைம் தான் நான் வெளியே போய் ஒர்க் பண்ணுறேன். ஸோ அதனால எனக்கு இந்த ஜாப் வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. என்னை பார்த்து இப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலஞ்சு பேரும் இந்த இப்போ டிஏவா இந்த ப்ராஜெக்ட்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க சார்.
எவ்வளோ ஆவரேஜ் இன்கம் எவ்வளோ வரும்?
நான் பண்ணுற அப்ளிகேஷனை பொறுத்து இருக்கு சார். ஆவரேஜாக ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 50 அப்ளிகேஷன் பண்ணலாம் சார். ஒரு அப்ளிகேஷனோட காஸ்ட் 40 ருபீஸ்லேருந்து 50 ருபீஸ், அதான் நம்ம ஸ்கீமை பொறுத்து இருக்கு.
ஆவரேஜ் மந்த்லி இன்கம் எவ்வளோ வரும்?
Monthly 50 days one salary sir. Monthly income வந்து இப்போ நான் 3 மந்த்ஸ் பார்த்துருக்கேன். என்னோட இன்கம் வந்து 45,000 ஆயிடும்.
Per month.
Per month இல்லை, 3 மந்த்ஸில் நான் என்னோட கன்வீனியன்ட் டைம்ல நான் பண்ணது. கண்டினியூஸாக இதே ஜாபாகவே நான் பண்ணிட்டு இருந்தேன்னா மந்த்லி எனக்கு ஒரு 30,000 வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.